உங்கள் படிச்சா
அடிச்சு
நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறதுல அர்த்தம் இல்லையே.
அதானே.
ம்
ஓகே ப்ரோ, வாழ்த்துக்கள். பொறுமையாக சுடுங்க. எது நீங்கள் சுடுவீங்க? எதுக்கு சொல்லி போட்டு சொல்லுங்க.
அது உங்களோட உங்களோட விருப்பம் என்ன?
எதாண்டி சொல்லுங்க.
ம்
ஆ ஓகே ஓகே மாஸ்டர். ஆனால் இது பயங்கர பவரா.
பொட்டை பொத்துது போயிருக்கு.
இங்கே பிடிங்க ப்ரோ, இங்கே
சன்னை இல்லை.
பயங்கரமான பவர். இங்கே பாருங்க சிவர்
வந்து நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா நூற்றி ஐம்பது மீட்டர். இது வந்து ஐம்பத்தையாயிரம் ரூபா இருநூறு மீட்டர்.
இருநூறு மீட்டர்களுக்கு மனே.
ஆமாம் ஆமாம், இது ஒரு எழுபத்தஞ்சு மீட்டர் டார்கெட் அடிக்கும்.
ஆ
ஓ, இது ஐம்பத்தொம்பதாயிரம் ரூபா.
ஆமாம்.
ஓ, இருநூறு மீட்டர். அது சொல்கிற புல்லட்டிலேருந்து அடிக்கும்.
ஹலோ வணக்கம் tmf, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ஆசன். அதாவது நம்முடைய வீடியோ ரெண்டு மூணு நாளாக காணலன்னு பார்த்துருப்பீங்க. சின்ன சின்ன வேலைகள் இருந்தோடியா கொஞ்சம் நாளாக வீடியோக்கள் எதுவுமே போடலை. இப்போ மறுபடியும் வந்திருக்கோம். என்னென்னா நமக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்துட்டு, அதனால் நம்மளுடைய தோட்டக்காணியை பாதுகாக்கணுமென்றதுக்காக வந்து நாங்கள் நல்ல நிறைய கன்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறதுக்கு வந்திருக்கிறோம். உடனே நாங்கள் கிளம்பி வந்த இடம்தான் நம்மளுடைய கண்ணகி அம்மன் ரோட் பொம்புகார் என்ற இடத்துக்கு வந்திருக்கோம், பெட்டிக்கலோவில். மறந்துடாமல் நீங்களும் வாங்கணுமெண்டா வாங்க. இப்போ உள்ளே போய் பார்ப்போமே என்ன மாதிரி எப்படி கன்ஸ் எல்லாம் இருக்குன்னு உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. உள்ளே போய் பார்ப்போம் நம்மளுடைய டைகர் கடை எப்படி இருக்குன்னு பார்ப்போமே. அதாவது நம்மளுடைய டைகர் கடைக்குள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன கன் எல்லாம் இருக்குது, எப்படி யூஸ் பண்ணுற, எல்லோரும் வாங்கலாமான்னு பல தரப்பட்ட கேள்விகள் எல்லாம் கேட்க போகிறோம். வாங்க, வீடியோ ஒரு நல்ல வீடியோவாக இருக்கும். மறந்துடா வந்து இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஒரு சுவாரஸ்யமான வீடியோவாக வந்து இது அமையுமென்று எதிர்பார்ப்போட நாங்கள் உள்ளே போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம், வாங்க.
வாங்க, என்ன மாதிரி உங்களுடைய சொப்பை பற்றி சொல்லுங்களேன்.
என்னென்ன எங்கள்கிட்ட ஏர் கன் இருக்குது. ஓ, ஏர் கன் சென்டர் தான் இருக்குது.
ஆ
அங்கே அங்கெல்லாம் ஷூட்டிங் ஏரியா, ஷூட்டிங் ஏரியா காட்டுறோன்னு இல்லைங்க. அது இது சின்ன விளையாட்டு. எட்டு வயசு தானே, எட்டு வயதுக்கு மேற்பட்ட ஆட்கள் விளையாட்டு தான் எல்லாம்.
இங்கே பாருங்க.
அங்கே ஜம்மன்றது அதெல்லாம் இருக்குண்ணே.
ஆமாம். அடுத்த கன்னுக்குரிய ப்ரைஸில் வந்து அறியுது. இது நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா.
அது வந்து பேமெண்ட்டாக பார்க்கலாமா நம்ம லீகலாக?
ஓமாம் ஆமாம். இதோட இதெல்லாம் உங்களுக்கு லைசன்ஸோட கொடுக்கப்படும். ஓ, இது வந்து நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா, நூற்றி ஐம்பது மீட்டர்.
லைசன்ஸோடனே
இது வந்து ஐம்பத்தையாயிரம் ரூபா, இருநூறு மீட்டர்.
இருநூறு மீட்டருக்கு இருக்குமண்ணே.
ஆமாம் ஆமாம். இது ஒரு எழுபத்தஞ்சு மீட்டர் டார்கெட் அடிக்கும்.
ஆ
ஓ, இது ஐம்பத்தொம்பதாயிரம் ரூபா.
ஆமாம்,
ஓ, இருநூறு மீட்டர். அதுக்கப்புறம் புல்லட்டுலேருந்து அடிக்கும். இதுதான் பெரிய புல்லட்டு.
பார்க்கலாமா உண்டுக்கு?
ஓ, பார்க்கலாம்.
நம்ம இதோட புல்லட்டை வந்து பார்க்க போகிறோம். ஆ, இந்த இருக்குண்ணே.
ஆமாம், பாருங்கள், இதில் இருநூற்றி ஐம்பது பீஸ் இருக்கு.
இது வந்து இந்த எப்படியே செட்டாக என்ன ப்ரைஸ் இந்த புல்லட்? அதெல்லாம் அப்படியே கொடுக்குறீங்களா?
இது இது வந்து நாலாயிரத்தி எண்ணூறுரூவா. நாங்கள் நாலாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு கொடுக்குறோம். அடுத்து அதுக்குரிய பேக்கில் தான் எல்லாம். இதில் போட்டால் தான் ரோட்டெல்லாம் நீங்கள் கொண்டு போகலாம். ஏன்னா சும்மா கன்னை தூக்கிட்டு சும்மா கொண்டு போயிடலாம். ஓ, ஏழை விட்டு இல்லை.
போகலாம். அப்போ இல்லைங்க ஃபுல்லாக கொண்டு போகலாமா? இதை கொண்டு போகலாம் எல்லா இடத்தையுமே.
ஓமாம் ஆமாம். ஓ, கொண்டு போகலாம்.
இது என்ன மாதிரி? இது என்ன பேர் இதோட?
இது வந்து ஐம்பத்தஞ்சு. இது வந்து இப்போ வந்த புதுசாக முடல்.
ஆ,
ஓ, முடல். அது இது ஒன்று, இது ஸ்போக்கெல்லாம் போட்டு இருக்குது. இது ஒன்று எழுபது. இந்த போட்டி ப்ரைஸு பார்க்கலாம்.
பார்ப்போமா? இது பயங்கர வெயிட்டாக இருக்குது. இது கலட்டி போட்டு தான் பார்க்கலாம்ண்ணே.
ம், சும்மா அப்படி பாருங்க.
என்னண்டு? ஆ,
வெளியே என்னடா கண்ண ஜூம் பண்ணி எடுத்து காட்டும் கிளியராக.
நல்ல கிளியராக தெரியுது.
ம், ஓகேயா?
ஓகே. இது என்ன? இது பிஸ்டுலா?
ஆமாம், அது சின்னாக்கள் தெரியாது.
ஆ, சரி, நான் கத்தி எல்லாம்
ஓ, நைஃபும் இருக்குது, சின்னாக்கள் தெரியாது.
ஆ ஆ
கொஞ்சம் ஹெவியானதான் சின்னாக்கள் தெரியுது.
தெரியாம ஆகலே சுட்டுட்டாங்கன்ற இதால்.
இல்லை இல்லை, அது அப்படி ஒன்றும் நடக்காது. இது சும்மா நார்மல் புல்லட் தானே.
ஆ, சின்ன பிள்ளைகளுக்கு அந்த ரப்பர் இதுதானே.
ஓ ஓமோ
இது ஒரிஜினல் கத்தி தானா?
ஓ, ஒரிஜினல் கட்டியா நைஃப்.
ஆமாம். இங்கே பாருங்கள், நல்ல கூராக இருக்குது. அடுத்ததாக இஞ்சால பாருங்கள், மாஸ்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. போட்டோன்னு பிடிங்க.
இதெல்லாம் ஜெல் பிளாஸ்ட் சின்னாக்களுக்குரியது.
இதெல்லாம் என்ன? ஆ ஆ சின்னாக்கள்.
ஓ, இதெல்லாம் ஜெல் பிளாஸ்ட் தான். இது ஷூட்டிங், இது ஷூட் பண்ணுறது.
ஆ
இது ஷூட்டிங் ஏரியா. இது கிட்ட போய் பார்க்குறீங்களா?
ஆ ஒரு தடவை பார்த்து வருவோம் கிட்ட வாங்க.
ஆமாம். இது ஷூட் பண்ணால் அந்த ஆட்டோமேட்டிக்காக இருந்தால்
ஆ ஆ
ஆமாம், அப்படி தான் செட் பண்ண முடியும்.
இதெல்லாம் ஷூட் பண்ண தானே?
ஆமாம், இதெல்லாம் ஷூட் பண்ணுறேன் நான்.
இந்த இதை காட்டுங்க நல்லா இஞ்சி பாருங்க. இது மரப்பலகை இஞ்சி.
பாருங்க,
பத்தி போயிருக்கு.
அப்புறமா அந்த இருக்கு பாருங்க. இந்த ஷூட் பண்ணிக்காங்க. இஞ்சி பாருங்க, மாப்பிள்ளை துளைச்சிட்டு போயிருக்காங்க ஆளு.
ஷூட் பண்ணி பார்ப்பேன் என்ன?
ஓமோ ஓ பெஸ்தரமாக ஷூட் பண்ணுறபடியா நம்முடைய கேமராமேனை ஷூட் பண்ணி பார்க்கட்டும்.
ஆ, எப்படி ஷூட் பண்ணுறது தெரியுமா?
இல்லை ஒரு தடவை கற்றுக் கொடுங்க அவருக்கு.
ஷூட் பண்ணியானா அதுக்கு தான் பாருங்க.
இங்க உதருமா பட்டு இங்க உதருமா
இங்கே பட்டுச்சா?
பட்டுச்சு.
நமக்கு
இது நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறதுல அர்த்தம் இல்லையே.
அதானே.
ம்,
ஓகே ப்ரோ, வாழ்த்துக்கள். பொறுமையாக சுடுங்க.
எதுக்கு அடிக்க
எது நீங்கள் சுடுவீங்க? எதுக்கு சொல்லி போட்டு சொல்லுங்க.
அது உங்களோட உங்களோட விருப்பம் என்ன?
எதுன்னு சொல்லுங்க.
அந்த நடுவில் ரோஸ்
ம்,
ஆ ஓகே. வா
வெடிக்காரளா?
வா
அப்படி நினைச்சிருங்க.
நிமித்தி விடுங்க.
ம், நீங்கள் ஒன்று சுடுங்க.
ஆ ஓகே.
புல்லட்
ஓ, அதெல்லாம் வேஸ்ட்டாக வேஸ்ட்.
தட்டி விடு.
அது சின்னதுக்கும் சுட்டு பழகம். நான் சுட்டேன், எல்லாரும் முடியாது.
ம்
ம்,
நம்ம எப்படி சுட போகிறோமா தெரியல. டியூட்டி பேர் என்ன என்னன்னு தெரியல. பெஸ்தரமா தூக்கிய பயமா இருக்கு எனக்கு.
எதுக்கு சொல்ல போறீங்க?
ஆ எதுக்கு ப்ரோ?
எதுக்கு சொல்ல போறீங்க?
எது பெருசா இருக்கு அதுக்கு தான் சொல்லணும்.
அவர் சுட்டதுக்கே சுடுவாங்க.
உதறுதா ப்ரோ? கை எப்படி பிடிக்க? எப்படி பிடிக்க?
உதற உதற
கையெல்லாம் வேர்த்துது.
இப்படி.
ஓகே என்ன படம் இல்லை?
வெடிக்காரே
சரி, சரியான வெடிக்காரன் இல்லை.
அது
நம்ம இஞ்சி பாருங்க பாரத்தை,
இந்த சின்ன கலரை இதையும் அப்படியே எடுத்துவாங்க.
நம்ம சரியான வெடிக்காரன் இல்லை. அப்புறமா இஞ்சால பாருங்க, சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இருக்கு. இதெல்லாம் என்ன பாமா?
ம்
ஆனால் இது பயங்கர பவரா.
பொட்டை பொத்துது போய் சன்னை இல்லை.
இங்கே பிடிங்க ப்ரோ, இங்கே பயங்கரமான பவர். இங்கே பாருங்க சிவர்,
உள்ளுக்குள்ளே சரி
இது சின்ன கலர் ஜெல் பிளாஸ் சின்ன கலர்.
இஞ்சால சின்ன பிள்ளைகள் தானே.
ஓ இது பட்டுதாண்டா ஆட்டோமேட்டிக்காக விளம்பும்.
ஆ ஆ
இதில் ஷூட் பண்ண போட போட சரி.
இதுக்கு ஓட்டையில் ஆ சின்ன பிள்ளைகள் ஓட்டை வராது.
ஓ சின்ன ஜெல் பிளாஸ் தானே,
ஆமாம் ஆமாம்.
சரி.
ஓகே, இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பபிள்ஸ் என்ன போட்டுக்கிட்டு இருக்கிறார் அண்ணா. ஃபுல்லாக லோட் ஆகிடுச்சு. ஓகே, இதை பற்றி நமக்கு எங்கே போனாலுமே வந்து மாஸ்டர்கிட்ட கற்றுக்கொள்ளணும். என்ன இது படிக்கிறனாலும் இதையும் பற்றி நம்ம வந்து கற்றுக்கொள்வோம். அதுலேயும் வந்து நாங்கள் கற்றுக்கிட்ட வாங்க உள்ளே போவோம். எங்கே போனாலுமே வந்து கற்றுக்கிட்டுறணும். ஆ இதை பற்றி சொல்லி ஆகணும். இது வந்து நம்ம ஷூட் பண்ண வேண்டாம், தானாக எழுந்துரும் பாருங்க.
ஆட்டோ ஆட்டோமேட்டிக்.
பார்த்தீங்களா?
ரைட் வாங்க
அது தானாக வந்து நிமிந்து வந்துடும் ஷூட் பண்ணா. சரியா? ஓகே. ஐயையோ ஆபத்து. இங்கே பாருங்க, நம்முடைய மாஸ்டர் வந்து ஷூட் பண்ணுறார் பெஸ்ட்டாக. வா, எப்படி இருக்கு? பயங்கரமாக இருக்கு ஷூட்டிங். ஷூட் பண்ண போகிறோம். அதான் இதில் கொஞ்சம் பயம் குறைவாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஓகே மாஸ்டர், வா
ஷூட் பண்ணுங்க.
மறுபடியுமா
கொஞ்சம் தவறு கொடுங்க. நிப்பாட்டுங்க, அது அவரே கொடுங்க.
அவரும் வந்து ஷூட் பண்ணி பார்க்கட்டும். அதாவது பயங்கரமான என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. இதுக்குள்ளே வந்ததுலேருந்து எனக்கு இது ஒரே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அங்கால பெரிய கண்ணுக்கு போகிற நேரம் தான் கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. இது கொஞ்சம் பரவாயில்ல, இது நல்லா இருக்குது. சின்ன பிள்ளைகள்ற பரவாயில்ல. நீங்களும் ஒரு ஷூட் பண்ணுங்க.
ஆ ஷூட் பண்ணுங்க, அதுக்கு ஷூட் பண்ணுங்க.
அது ஒன்றுக்கு ஷூட் பண்ணுங்க ப்ரோ.
அப்படியே பிடிங்க.
மணியாகும். ரைட், போதும் தானே?
ம் போதும் போதும். ஓ சந்தோஷத்தை பாருங்க. இஞ்சால பாருங்க, நம்ம ஷூட் பண்ணதை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆ மாவு மாதிரி தான் இருக்குது.
மாதம் நாலு பட்டுன்னா வெட்டிக்கு உடம்பு எரியும்.
உடம்பெரியும் என்ன அவ்வளோ பவராக இருக்குன்னு.
ஓ பண்ணுவோம் என்ன?
ஓ பண்ணுவோம் பண்ணுவோம். ஆ இஞ்சால சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் பாருங்கள், இந்த விளையாடக்கூடிய பொருட்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. அங்கால சர்க்கேஸ். எத்தனை வயது பிள்ளைகள் இதுக்குள்ள விளையாடக்கூடிய மாதிரி இருக்கும்?
இது எட்டு வயசுக்கு மேற்பட்டாங்க.
எட்டு வயதுக்கு மேல் உட்பட்டாங்களா?
என்ன எட்டு வயசு உள்பட்டாங்களே.
ஆ உட்பட்டாக்கள். ஆ அதே மாதிரி இஞ்சால பாருங்கள், இஞ்சால சர்க்கேஸ் கொண்டு வச்சுருக்காங்க. இஞ்சால பாருங்கள். கண்டிப்பாக சின்ன பிள்ளைகள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அம்மாக்களை கூட்டிகிட்டு ஓடி வந்துடுங்க. ஓகே tmf, இப்போ வந்து நம்ம ஷூட் பண்ணியெல்லாம் பார்த்துருக்கோம். அதாவது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு ஒரு புல்லட்டும் வந்து பயங்கரமாக ஓட்டையை துளைச்சி கொண்டு போயிருக்குது. அந்த எனக்கு கொஞ்சம் பதட்டத்தில் ஷூட் பண்ணோடியா பெஸ்ட் இருந்தேனே, கையெல்லாம் வேர் தேசிக்குள்ளேயே கை வேர்க்கிற அளவுக்கு போயிடுச்சு. அதை தூக்கணும்னு அவ்வளோ பாரம். உண்மையாக ரியலாக இருக்குது. அப்படியே நீங்கள் கண்டிப்பாக வேண்டணுமெண்டா இங்கே வாங்க, வந்து பாருங்கள். அதாவது இன்னும் மேலும் தகவல்களுக்கு இப்போ மண்ணா இது என்ன சம்மந்தமாக நம்ம யூஸ் பண்ணி கொள்ளலாம்?
நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறா வந்து மிருகங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடாது, அலவுட் இல்லை.
ஆ மிருகங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடாது.
உங்களோட வயல் காவல்களுக்கு நீங்கள் வழியாக வந்து வச்சு கொள்ளலாம்.
ஆ இது என்ன மனிதர்களுக்கும் ஷூட் பண்ணுறதா?
மனிதர்களுக்கு சூட் பண்ணல, not allowed. அடுத்த கல்லனுக்கு சூட் பண்ணலாம், காலுக்குள்ளே அலவுட் உண்டு, முழங்காலுக்குள்ளே அலவுட் உண்டு.
ஆ ஆ முழங்காலுக்குள்ளனே. ஆ ஆ இப்போ முழங்காலுக்குள்ள ஷூட் பண்ணாரு காலில் ஏதாவது வருமா?
கல்லன் ரெண்டாவது ஆட் வருந்தானே, சின்ன காயண்டு வேணால் கொண்டு ரெண்டு நாளும் வரும்.
வருந்தானே.
ஓ
ஆ இப்போ நமக்கு யாராவது அடிக்க வந்துட்டாங்கண்டா அப்படி தற்பாதுகாப்புக்கெல்லாம் பயன்படுத்தலானே?
சரி, இல்லை இல்லை இல்லை.
ஆ வயல் காவல்களுக்கு இதுகளுக்கு பயன்படுத்தலாமனே?
ஓ அதுக்கேற்ற மாதிரி தான் லைசன்ஸில் வந்து எல்லாம் போட்டுருக்கு, எல்லாம் இருக்குது, அதுக்குரிய எல்லாம் இருக்குது.
எல்லாம் போட்டிருக்கு. லைசன் எல்லாம் நீங்கள் எடுத்து கொடுப்பீங்களா?
ஓமாம், நாங்கள் உடனே கொடுக்குறோம் லைசன்ஸ், இங்கேயே கொடுக்குறோம்.
ஆ உடனே ஒரே நாளில் முடிக்கலாமா வந்தால்?
ஓ ஒரே நாளில் முடிக்கலாம்.
ஆ ஓகே. இப்போ அண்ணாட பாதுகாப்புக்கு வந்து நான் நிற்கிறேன். ம் சொல்லுங்கண்ணா, இதோட லொக்கேஷனை வந்து சொல்லுங்கள்.
இந்த லொக்கேஷன் வேண்டா லகுன் பார்க் போகிற ரோட்டுக்குள்ளே ரிஷி ஹோட்டலுக்கு பக் பக்கத்தில் இருக்குது.
ஆ ஆ
கிருஷ்ணா கெஃபேக்கு ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது. சரியா?
ஆ ஃபோன் நம்பர் ஏதாவது கொடுக்குறீங்களா? ஏன்னாண்டா தூரத்தில் இருந்து வாரவங்க இப்போ நம்பி வருவாங்க. இப்போ இந்த சொப் வந்து எல்லா இடத்தையும் இல்லை, பெரும்பாலும் நாங்கள் வந்து காணையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இங்கே மட்டும் தானே இருக்குன்னு, இங்கே மட்டும் தான் இருக்குது.
ஆ இங்கே மட்டும்தான் இருக்குது.
அப்போ சரியான இதை கொடுத்தா தான் மக்கள் வந்து வருவாங்க. ஏண்டா நீங்கள் தோட்டம் செய்கிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களை எல்லாருமே வந்து எடுக்கலாம். எல்லாரும் எடுக்கலாம் தானே? இது அந்த வயதில் இருக்குது தானே?
ஓ ஓ
என்னண்ணா இதுக்கு?
ஓ
ஆ வயதில் அடுத்த வயல் இருந்தால் வயல் தோட்டக்காணிகள் அப்படி கொண்டு வரணும்னே.
ஆ உங்கள் உங்களுக்கு வயல்கள் தோட்ட காணிகள் இருந்தால் அந்த காணிகளோட உறுதிகள் எல்லாத்தோட வந்தீங்கடா நீங்கள் வந்து ஒரு லைசனோட வந்து கன் வந்து எடுத்துகிட்டு போகலாம் நீங்கள்.
டாக்குமெண்ட்ஸ் வேணுமா?
மேலும் இன்னும் அண்ணா ஏதாவது சொல்லுங்கள், ஃபோன் நம்பர் இருந்தால் கொடுங்க. நீங்கள் வந்து இலங்கையில் எங்கே எந்த மூலை முடக்கில் இருந்தாலும் வந்து இங்கே வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். ஆனால் எடுக்கிறதுக்கு முதலாவது வந்து உங்களுடைய வயல் காணி இல்லை தோட்ட காணிகளில் உறுதிகள் எல்லாம் வேணும். அப்போ நீங்கள் வந்து எடுக்கலாம், பெற்றுக்கொள்ளலாம், ஈஸியாக வந்து இருக்கும். என்னண்ணா இப்போ ஃபோன் நம்பரை சொல்கிறோம், மறந்துடா வந்து கோல் எடுங்க.
ஓ
சொல்லுங்கண்ணா ஃபோன் நம்பரு.
ஃபோன் நம்பர் சைபர் ஏழு அஞ்சு நானூறு சைபர் நானூற்றி நாற்பத்தி நாலு.
ஆ ஆ நாற்பத்தி நாலு. மறுபடியும் ஒருக்கா சொல்லுங்கள்.
சைபர் ஏழு அஞ்சு நானூறு சைபர் நானூற்றி நாற்பத்தி நாலு.
ஆ என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்களேண்டா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து இதை ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்குமே வந்து இப்படி கன் எல்லாம் இங்கே வாங்குறேன்னு தெரியாமல் இருப்பாங்க, வாங்கணும்னு ஆசை இருக்கும் சில பேருக்கு. நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து கேமும் இருக்குது, வந்து விளையாடிட்டு போகலாம். நீங்கள் மறந்துடா வந்து வாங்க ஒரு தடவை. இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ளலாம். லொக்கேஷன் எல்லாம் சொல்லிக்கோம், ஃபோன் நம்பர் சொல்லிக்கோம், மறந்துடாமல் கால் எடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் சொல்லுங்கள். பாய் பாய். இந்த அண்ணா நிற்கார், பாய் சொல்லுங்கள். பாய் பாய். ம்.